என்ன பண்ணுவேன் பார்த்தீங்கன்னா, போயிட்டு எப்பயும் போல் நம்ம இன்றைக்கி என்ன ரொட்டீனுங்கிறத அப்படியே பார்த்துடலாம். இன்றைக்கி சிக்கன் எடுக்கலான்ட்டு இருக்கேன். எப்பவும் போல் அதே அரை கிலோ தான் எடுத்துகிட்டு வந்து ஏதோ குழம்பு வச்சு கொடுத்தோன்னா சாப்பிட்லாம். ஏன்னா ரொம்ப போட்டு கை கால்லாம் இதாகிடுச்சா, சாப்பிட்டா கொஞ்சம் ஓரளவுக்கு பாடி தேரும்னு நினைக்கிறேன். அதான் போட்டு எடுத்துகிட்டு வரணுங்க. போய்ட்டுட்டா இப்போ ஒரு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாக வந்து குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கான். எங்கள் பாட்டியை வர சொல்லியிருக்கோம். நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி ஏதாவது செஞ்சோம்னா பாட்டியும் எங்கள் அப்பா வர சொல்லுவோம். எங்கள் அப்பா இன்னும் வரல. அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த வீடியோவாவது பரவாயில்ல, ஏதோ ஒன்று பண்ணுறதை போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா?
ஆமா, சில பேர் அப்படி சொல்றீங்க.
அந்த
ஆனா அதுல ஒரு சில பேர் தான் இது இப்படி போட்டா யார் பாப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
அதை கண்டுக்க தேவையில்ல. அப்போ இன்னும் ஒரு சிலர்லாம் இப்படி எப்படியோ போடுறாங்க, சும்மா அவுத்து போட்டு அரைக்குறை ஆடுறது போதும். அந்த மாதிரி நாங்கள் ஏதோ சமைக்கிறோம் போகிறோன்ற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் காட்டுறோம்.
வீட்டுல இதெல்லாம் நடக்கும்.
உங்களுக்கு டைம் பாஸ் ஆகலைன்னா என்னமோ பண்ணுதுங்களே அப்படின்னு பாருங்கள், அவ்வளோதான். முக்கியமாக என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த 2,20,000 பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதான் சொல்லி ஆகணும் கண்டிப்பாக. நானுங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே அடுத்து என்ன பண்ணுறோங்கிறத பார்க்கலாங்க. போட்டு தட்டிட்டு இருக்க பாருங்க. இஞ்சி வரட்டி போட்டு குடிக்க போகிறாளாம். பாட்டி வந்தாங்க, அவங்களும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, வந்திருக்காங்க.
கால் முட்டி வீக்கம்.
ஆமாங்க. எப்படி இன்றைக்கி குழம்பு வச்சு முடிக்க மாட்டாங்க, 4 மணி ஆகிடும். அதனால் வரட்டியை போட்டு கொடுக்குறாங்க பாருங்க.
ரெடி ஆச்சு.
பாட்டி ஒன்றும் சொல்ல முடியாமல் உட்காந்துருக்காங்க. ரெடி ஆகிட்டு இருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ சும்மா எடுக்கலான்ட்டு ஏதோ ஷூட் பண்ணேன்.
ஆமா, அப்புறம் ஏன் பாட்டி மாதிரியே உட்காந்துருக்கீங்கன்னு கேட்காதீங்க. இப்படிதான் ஏண்டி உட்காந்து.
இப்போல்லாம் அதிகமாக கால் நீட்டி போட்டு தான் உட்காரணுமா, மேடையில் எதுவும் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுபடி தான் செஞ்சிட்ருக்கா அப்போலாம்.
ஆமா,
ஏதாவது பேசணுமாங்க அவளுக்கு? நான் என்னத்த பேசுவேன்? குழம்புலாம் ரெடி ஆகிடுச்சிருங்க, காட்டுறேன்.
அப்புறம் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தாங்க.
பலாப்பழம் ஆகிட்டு வந்தோம். அதிகமாக எங்கள் வீட்டில் மாம்பழம், பலாப்பழம், மாங்காய் இந்த வருஷம் அதிகமாக எல்லாமே சாப்பிட்ருக்கா, புள்ளாய் சாப்பிட்ருக்கா.
மாம்பழம் இப்பெல்லாம் இல்ல, எங்க ஊர் சைடு அதிகமா கிடைக்கும்.
கிடைக்கும். இந்த இப்போ அடுத்து காட்டுறாங்க. சிச்சாய் காய்ச்சி. ஐயோ கேமரா அடிச்சிச்சு.
என்னாச்சு?
குள்ளாய் குழம்பு வச்சிட்டாங்க கம கம்மன்னு. மதியம் 2 ஆயிடுச்சுங்க. மணி இப்போ ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு வேலையை போக வேண்டியதான். 3 மணிக்கு வீடியோ போடணுமா, அதனால் வீடியோவை டக்குன்னு முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க
வீடியோ கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஃபுல் லென்த்து 8 நிமிஷம் 10 நிமிஷம் வீடியோ போட சொன்னீங்க. ஆனால் அந்த அளவுக்கே போட முடியல பார்த்துக்குங்க. ஆனால் கண்டிப்பாக நாளையிலேருந்து ஒழுங்காக ஓரளவுக்கு போட ட்ரை பண்ணுறேங்க. இன்னும்
ஆமாங்க, இன்னைக்கு எடுக்க முடியல. அதுவும் இல்லாம பாட்டிக்கும் ரொம்ப கால்லாம் சுத்தமா வீங்கி போச்சு.
வரட்டியை குடிச்சிட்டே உட்காந்துருக்காங்க அவங்க.
நேத்து இப்போ ஒரு 3 நாளா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க பையன்கிட்டயே சொல்றாங்கம்மா, என் மாமனார்கிட்ட. அவரு என்னன்னு கூட கண்டுக்கல, ஊருக்கு போயிட்டாரு, வந்துட்டாரு, இன்னமும் ஆளையே காணோம்.
அவர்
அப்புறம் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கு போனதுக்கு அவங்களுக்கு சுத்தமாக கேட்கல. மெடிக்கல்ல இப்போதைக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க.
சரி ஆச்சுன்னா பார்க்கணும், இல்லைன்னா வேற எங்கேயாவது.
வேறு எங்கேயாவது எக்ஸ்ரே கிக்ஸ்ரே போகணும்.
ஆமாம், அது ஒன்றுமே கேட்டால் ஒன்றுமே அடிபடலை, எதுவுமே ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படி வீங்கி இருந்துச்சுன்னே தெரியல.
சரி, அவங்க டாக்டருக்கு ஒப்பீனியன் கேட்டுக்கலாம். அவ்வளோ. நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோங்க. பாய்ங்க.
ஆமாம், பாய்ங்க.